ஸ்காலர்ஷிப் தேர்வுக்கு அழைப்பு. ஆகாஷ் ஆன்தே தேசிய ஸ்காலர்ஷிப் தேர்வு குறித்து நிர்வாகிகள் விளக்கம் அளித்தனர். ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் ஆன்தே தேசிய ஸ்காலர்ஷிப் தேர்வு வரும் அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்தியாவில் உள்ள இருபத்தி ஆறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் மூலம் நட நடைபெற இருக்கின்றது. நூறு சதவீதம் வரையிலான உதவித்தொகையுடன் கூடுதலாக முதன்மை மார்க் பெறும் மாணவர்கள் ரொக்க பரிசுகளையும் பெறுவர். ஆகாஷ் ஆன்தே ஆஃப்லைன் தேர்வுகள் வரும் அக்டோபர் மாதம் இருபது முதல் இருபத்தி ஏழாம் தேதிகளில் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை நாடு முழுவதும் உள்ள ஆகாஷ் இன்ஸ்டிடியூட்டின் முன்னூத்தைந்திற்கும் மேற்பட்ட மையங்களில் நடத்தப்படும் என்று தெரிவித்தார். ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் சிஓஓ மற்றும் நிர்வாக இயக்குனர் தீபக் மெஹோத்ரா, ஏரியா விற்பனை தலைவர் மலர் செல்வன், நெல்லை உதவி இயக்குனர் சிவக்குமார், கிளை மேலாளர் நாகராஜ் நன்றி தெரிவித்தனர்.
என்னோட நேம் மலர் செல்வன், ஆகாஷ் இன்ஸ்டிடியூட் ஏரியா சேல்ஸ் ஹெட்டாக இருக்கேன். Sir Sivakumar sir, assistant director, Tirunelveli branch. இவர் நாகராஜ் சார், பிரான்ச் மேனேஜர், திருநெல்வேலி பிரான்ச். இந்த ஆகாஷ் நேஷனல் டேலண்ட் ஹண்ட் எக்ஸாம்ன்றது எவ்ரி இயர் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து ஃபிஃப்டீன்த் எடிஷன் எங்களோடது. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இந்த ஆகாஷ் நேஷனல் டேலண்ட் ஹண்ட்ன்ற எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிருக்கோம். இந்த எக்ஸாம் மூலியமாக என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, எக்கனாமிக்கலி கம்மியாக இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். ஸோ இதில் மார்க் ஸ்கோர் பண்ணுறவங்களுக்கு up to hundred percentage scholarship இருக்குது. இதில் ஸ்கோர் பண்ணி வர்றவங்களுக்கு வந்து எங்களோட கோர்ஸில் வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ அந்த இதில் அப்ளிகபிள் ஆகும் ஃபீஸில். அது போக டாப் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃப்ளோரி ஃப்ளோரிடாவில் இருக்கிற கென்னடி ஸ்பேஸ் சென்டருக்கு ஃப்ரீயாக ஃபைவ் டேஸ் ட்ரிப் கூட்டு போகிறோம். Completely paid free trip top five ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது இருக்குது. அது போக ரெண்டரை கோடி ரூபாய்க்கு cash prizes also we are giving. இந்த எக்ஸாம் யார் எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, செவன்த்லேருந்து டுவெல்த்து படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த எக்ஸாம் எழுதலாம். இது ஆன்லைன்லேயும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். டேட் பார்த்தீங்கன்னா அக்டோபர் நைன்டீன்த்லேருந்து அக்டோபர் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் இந்த எக்ஸாம்ஸ் நடக்குது ஆன்லைனில்.
காலையில் பத்து மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும், இரவு ஒம்பது மணி வரைக்கும் இந்த எக்ஸாம் நடக்கும். ஏதாவது ஒரு மணி நேரம் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி இந்த எக்ஸாம் எழுதிக்கலாம். இது போக October twentieth and twenty seven எங்கள் சென்டரில் கண்டக்ட் பண்ணுறோம். அக்ராஸ் இந்தியாவில் கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பது சென்டர் இருக்குது. முந்நூற்றி முப்பது சென்டர்லையும் ஆஃப்லைனில் கண்டக்ட் பண்ணுறோம். இது போக ஸ்கூல்ஸில் மற்றும் ஃபீடர் ஏரியாஸில் போய் எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் இது கண்டக்ட் பண்ணுறதுக்காக இது பண்ணுறோம். எல்லா ஸ்கூல்ஸில் இருக்கிற டாப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கம்ப்ளீட்லி ஃப்ரீ இந்த எக்ஸாம் வந்து, டாப் ரேங்க் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அது போக இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாமுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து two hundred rupees. August fifteenth வரைக்கும் it is only hundred rupees. So இந்த எக்ஸாம் எவ்ரி இயர் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். போன வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருந்தாங்க. இந்த வருஷம் we are expecting around fifteen lakh students to appear for this exam. So இந்த எக்ஸாம் எழுதுகிற மூலியமா ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும்? ஒன்று ஸ்காலர்ஷிப், ரெண்டாவது வந்து அவங்களுக்கு ஆல் இந்தியா ரேங்கிங் கிடைக்கும். இந்த வருஷம் என்ன இன்க்ளூட் பண்ணியிருக்கோம்னா ஸ்டேட் ரேங்கிங் மற்றும் சிட்டி ரேங்கிங்கும் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நான் ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்டாக இந்த எக்ஸாம் எழுதுறேன்னா திருநெல்வேலி மாவட்டத்திலையோ திருநெல்வேலி சிட்டிலையோ நான் எத்தனாவது ரேங்க்ல இருக்கேன் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். அது இந்த வருஷம் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். சிட்டி ரேங்கிங்கும் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இது இந்த எக்ஸாமோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் எக்ஸாம் தான். கிட்டத்தட்ட நாற்பதே கொஸ்டின்ஸ் தான். அவங்க படிக்கிற சிலபஸ்ல இருந்து தான், மேக்ஸ், சயின்ஸ், மென்டல் எபிலிட்டி, இதுல இருந்து தான் கொஸ்டின்ஸ் கேட்கப்படும். ஸோ இந்த எக்ஸாமை வந்து எப்பயும் போல சிறப்பாக நடத்தி தருமாறு பத்திரிகை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் எங்களோட பணிவான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
பதிவு பண்ற முறை சொல்லுங்க.
இது ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் போய் அதுக்கு ஒரு தனி வெப்சைட் கொடுத்துருக்கோம். அதில் போய் லிங்க் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
Website name.
Website name ஆன்தே dot AC dot in இருக்கும். அது போக நீங்கள் எந்த ஆகாஷ் சென்டர்லையும் போய் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பதிவு முறை இருக்கு. ஸ்கூல்ஸ்லையும் நாங்கள் போய் சென்டர்ஸ் கேஃபே ஓப்பன் பண்ணுறோம். ப்ளஸ் முக்கியமான இடங்கள்லையும் எங்களோட கியாஸ்க் போட்டிருக்கோம். அங்கேயும் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன், ஆஃப்லைன் ரெண்டுலையுமே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆல்ரெடி தொடங்கிருச்சு. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த முறையிலையும் பண்ணிக்கலாம்.